ASSALAMU ALAIKKUM WARAHMATHULLAHI WABARAKATHUHU. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala ashrafil anbiya'i wal mursaleen. Amma ba'd. இது riba எனும் காணொளி படலத்தின் 9வது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பாகங்களை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு வந்து விடுங்கள். இதனால் உங்களுக்கு இந்த பதிவில் மேலதிக விளக்கம் கிடைக்கலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை வரை பனி இஸ்ராயில் மக்கள் இறைவணக்கம், சமூக ஒழுக்கம், பொருளாதார வரைமுறைகள் என தொடர்ந்தும் நபிமார்களால் வழிகாட்டப்பட்டு வந்தார்கள். இறை பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நூஹ் அலை தௌஹீதையும், ஷுவைப் அலை சந்தை ஒழுக்கங்களையும், யூசுப் அலை பொருளாதார நிர்வாகத்தையும், மூசா அலை riba அந்நசியா தடையையும், தாவூத் அலை riba அல் ஃபழ்ல் சமூகத்தில் ஏற்படுத்தும் கெட்ட பாதிப்புகளையும், சுலைமான் அலை பூர்த்தியான ஒரு அரசாங்கத்தின் முன்னுதாரணத்தையும் பனி இஸ்ராயில் மக்களுக்கு கற்றுத் தந்திருந்தார்கள். இப்படி தொடர்ச்சியாக அல்லாஹ் நபிமார்களின் மூலம் பனி இஸ்ராயில் மக்களுக்கு வழிகாட்டியிருந்தும் இறைவேத அறிவுகளை வைத்துக்கொண்டு நேர்வழி நடக்காமல் அந்த இறை அறிவையே பயன்படுத்தி மக்களை எப்படியெல்லாம் சூறையாடலாம் என்று கணக்கு போட்டார்கள். இதனை அல்லாஹ் திருக்குர்ஆனில் வட்டி அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்க அதனை அவர்கள் வாங்கிக் கொண்டிருந்தார்கள். மேலும் மக்களின் சொத்துக்களை தவறான முறையில் அவர்கள் விழுங்கிக் கொண்டிருந்தார்கள் என்கிறான். மட்டுமல்ல, இதில் வேதனையான விடயம் என்னவென்றால் பனி இஸ்ராயில் மக்களின் இந்த பாவங்களை தலைமை தாங்கி வழி நடாத்தியவர்கள் வேத அறிஞர் பெருமக்கள் என்பதுதான். இதனை அல்லாஹ் திருக்குர்ஆனில் அல்லாஹ் தன்னுடைய வேதத்தில் இறக்கியருளிய சட்டங்களை எவர்கள் மறைக்கிறார்களோ, மேலும் இம்மையின் அற்ப இலாபத்திற்காக அவற்றை விற்கின்றார்களோ, அவர்கள் உண்மையில் தங்கள் வயிறுகளில் நெருப்பைத் தவிர வேறெதையும் நிரப்பிக் கொள்வதில்லை. தீய வார்த்தைகளை பேசுவதிலிருந்தும் விலக்கப்பட்ட பொருட்களை உண்பதிலிருந்தும் அவர்களின் குருமார்களும் அறிஞர்களும் அவர்களை ஏன் தடுப்பதில்லை? வாழ்நாள் முழுவதும் இவர்கள் புரிந்து வரும் சாதனை எத்தனை மோசமானது என்கிறான். இந்த குர்ஆன் வசனங்களை வைத்து பார்க்கும்போது பனி இஸ்ராயில் மக்களும் அவர்களின் அறிஞர்களும் இறை கட்டளைகளை மறைத்தார்கள் எனவும், மக்களுடைய பொருட்களை தவறான முறையில் அனுபவித்தார்கள் எனவும், தடை செய்யப்பட்டு இருந்த வட்டியை அவர்கள் வாங்கி வந்தார்கள் எனவும் ஆனால் இவர்கள் இந்த பாவங்களை எல்லாம் நேரடியாக இறை கட்டளைகளுக்கு மாற்றமாக செய்யவில்லை.
புரிகிறது.
மாறாக நாம் செய்யும் இந்த செயல்கள் பாவங்கள் அல்ல, இறை கட்டளைகள் மட்டும்தான் என்று வாதித்தார்கள். யூத அறிஞர்களின் அறிவுச் சூழ்ச்சி.
பனி இஸ்ராயில் அறிஞர்கள் இறை கட்டளைகளை நேரடியாக மீறாமல் எப்படி மக்களை சுரண்டி பிழப்பு நடத்த முடிந்தது என்று மிக தெளிவாக பார்க்கலாம். இப்போது இந்த யூத அறிஞர்கள் சிந்தித்தார்கள். ஷுவைப் அலை அவர்களின் கூட்டத்தைப் போல சந்தையில் மக்களை ஏமாற்றவும் கூடாது. ஃபிரௌன்களைப் போல அரச சபையில் மக்களை ஏமாற்றவும் கூடாது. மூசா அலை தடை செய்த riba அன் நசியா மூலமும் மக்களை ஏமாற்றக்கூடாது. தாவூத் அலை கற்றுத்தந்த riba அல் ஃபதல் மூலமும் மக்களை ஏமாற்றக்கூடாது. அப்படியென்றால் எந்த வழியில்தான் மக்களை ஏமாற்றுவது? எந்த வழியில்தான் மக்களின் பொருட்களை அபகரிப்பது என்று தீவிரமாக சிந்தித்தார்கள். அவர்களின் அற்பமான இந்த சிந்தனையால் விபரீதமான ஒரு தீர்வு கிடைத்தது. இந்த தீர்வின் அடிப்படையில் மேற்கூறிய 4 பாவத்தையும் செய்யாமல், மக்களிடமும் கெட்ட பெயர் வாங்காமல், மேலதிகமாக மக்களிடம் நல்ல பெயர் பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயலை செய்ய துணிந்தார்கள். யூத அறிஞர்கள் இப்போது செய்ய துணியும் இந்த செயலை வரலாற்றில் ஃபிரௌன்களைத் தவிர வேறு யாரும் செய்ததே இல்லை. அதாவது இதுவரை நாம் பார்த்த riba தொடரில் மனிதகுல பாவங்கள் எப்படி இருக்கும் என்றால் இறை கட்டளைகளை மீறாமல் பாவம் செய்யவே அவர்கள் முயல்வார்கள். ஆனால் ஃபிரௌன்கள் அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த களஞ்சியப்படுத்தல் எனும் நிர்வாக முறையை பதுக்கலாக மாற்றினார்கள். ஃபிரௌன்களைப் போலவே இந்த யூத அறிஞர்களும் இறை கட்டளைகளையும் இறை புனித ஸ்தலத்தையும் தங்களுக்கு பணம், அந்தஸ்து, அதிகாரம் என்பவற்றை தேடித்தரும் அற்புத விளக்காக பார்க்க துவங்கினார்கள். ஆம், எந்த இறை கட்டளைகள் மக்களை பாதுகாக்க இறக்கப்பட்டதோ அதே இறை கட்டளைகளை வைத்து மனிதர்களை அடிமைப்படுத்த முடிவு செய்தார்கள். யூத அறிஞர்களின் கொள்ளையடித்தல் பாடத்திட்டம். யூத மக்களின் புனித ஸ்தலமாக மஸ்ஜிதுல் அக்ஸா இருந்து வந்தது. யூத மக்கள் இங்கு இறைவணக்கம், இறை தியானம், பலி கொடுத்தல் எனும் நன்மைகளை செய்து வந்தார்கள். இப்படியாக யூத மக்களின் நேசத்துக்கும் பக்திக்கும் நிகரில்லாத புனித ஸ்தலமாக அது விளங்கியது. யூத பொதுமக்களின் இந்த பக்தியையும் நல்லெண்ணத்தையும் மூன்று அடிப்படைகளில் பணமாக்க வேண்டும் என்று இந்த யூத அறிஞர்கள் முடிவு செய்தார்கள். அவை நாணய பரிமாற்றம், பலி கொடுக்கும் பிராணி, கட்டுப்படுத்தப்பட்ட நிர்வாகம் என்பவையாகும். இவற்றை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
முதலாவது, நாணய பரிமாற்றம். புனித ஸ்தலத்தை தரிசிக்க வருபவர்கள் பொதுவாக காணிக்கைகள் கொடுக்க விரும்புவார்கள். ஆனால் இப்போது அந்த காணிக்கைகளை நேரடியாக கொடுத்துவிட முடியாது என்றார்கள். இதனால் மக்களின் அந்த காணிக்கைகளை தைரான் செக்கல்களுக்கு மாற்றி அந்த நாணயங்களைத்தான் காணிக்கை வழங்க வேண்டி இருந்தது. மக்களிடம் புழக்கத்தில் இருந்த வெள்ளி நாணயங்கள் அவ்வளவு தரமானதாக இருக்கவில்லை. ஆனால் இந்த தைரான் செக்கல்கள் தரமான வெள்ளி நாணயங்களாக இருந்தன. இப்படி ஏன் நாணய பரிமாற்றம் செய்து காணிக்கை வழங்க வேண்டும் என்று கேட்டதற்கு, இறைவனுக்காக செய்யப்படும் தானம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. இரண்டாவது, பலி கொடுக்கும் பிராணி. புனித ஸ்தலத்தை தரிசிக்க வருபவர்கள் பலி கொடுக்க விரும்பினால் அறுக்கப்படும் பலிப்பிராணி குறைகளற்ற தரமான பலிப்பிராணியாக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. பொதுமக்கள் பலிப்பிராணிகளை கொண்டு வந்திருந்தால் அதில் குறைகள் கண்டுபிடிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டன. இதற்கு தீர்வாக பலிப்பிராணிகள் புனித ஸ்தலத்தின் அருகிலேயே விற்கப்பட்டன. அவை மேற்சொன்ன தைரான் செக்கல்களுக்கு விற்கப்பட்டன. மேலும் அவை அதிக விலையில் விற்கப்பட்டன. காரணம் கேட்டால் குறைகளற்ற தூய பிராணியை குறைகளற்ற தூய பணத்துக்கு விற்கப்படுகின்றன என்று சொல்லப்பட்டன. மூன்றாவது, கட்டுப்படுத்தப்பட்ட தீய நிர்வாகம். புனித ஸ்தலத்தின் வணக்க வழிபாடுகள், சடங்கு சம்பிரதாயங்கள், பொருளாதார பரிமாற்றங்கள் எனும் மூன்றையும் யூத அறிஞர்கள் வெற்றிகரமாக தன்வசப்படுத்தியதால் நட்பெயர், அதிகாரம், கட்டுப்பாடு எனும் மூன்றையும் வெற்றிகரமாக அடைய முடிந்தது. ஆனால் யூத அறிஞர்களின் இந்த போலி தூய்மை, போலி பக்திமய பித்தலாட்டங்கள் எல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை வரைதான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த தீய ஆலிம்களை எப்படி எதிர்த்தார்கள் என்பதையும், இந்த தீய ஆலிம்களின் குற்றம் எப்படி மக்கள் மத்தியில் அம்பலமானது என்பதையும் பற்றி முழுமையாக பார்க்கலாம். ASSALAMU ALAIKKUM WARAHMATHULLAHI WABARAKATHUHU.